மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 9, பாடம் தமிழ், இயல் 4, தலைப்பு இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும், பகுதி 1. தொழில்நுட்பம், உரைநடை உலகம், இயந்திரங்களும் இணைய வழி பயன்பாடும். இப்போ இதனோட கற்றல் நோக்கங்கள், மின்னணு இயந்திரங்களின் தேவையையும் இணையத்தின் இன்றியமையையும் அறிந்துதான் நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறோம். இப்போ மின்னணு இயந்திரங்கள் என்னென்னலாம் நமக்கு எப்படியெல்லாம் தேவைப்படுகிறது, அடுத்து இந்த இணையத்தோட பயன்பாடுகள் நமக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த லெசனில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நுழையும் முன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள், யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ காலையில் எழுந்திரிச்சு, நீங்கள் எழுந்திரிச்சோடனே என்ன பண்ணுவீங்க? காலையில் எழுந்திரிச்சு இரவு தூங்க போகிற வரைக்கும் உன்னுடைய செயல்பாடுகளில் இயந்திரங்கள் இல்லாமல் உன்னால் வாழ முடியுமா, எந்த ஒரு செயலையும் செய்ய முடியுமா அப்படின்னு கற்பனை செஞ்சு பாரு. உன்னால் முடியாது. இப்போ காலையில் எழுந்திரிச்சோடனே என்ன செய்வேன்? ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, ஃபேன் இல்லைன்னா தூங்க மாட்டேன், ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு தான் வரணும். அடுத்து என்ன செய்வேன்? போய் பேஸ்ட் ப்ரெஷ் எடுத்து பல் விளக்கணும். பல் விளக்கும் போது தண்ணி டேப்பில் திருவணும். அப்போ கரண்ட் இருந்தால் தான் தண்ணி வரும். அதெல்லாம் எதனோட இயந்திரங்களோட செயல்பாடு. அடுத்து சாப்பிடணும். சாப்பிட அம்மா உணவை எதில் தயாரிக்கிறாங்க? அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? சிலிண்டர், இப்போ இண்டக்ஷன் ஸ்டவ், இந்த மாதிரி எந்திரங்களோட பயன்பாடுகள் வந்துருக்கு. அடுத்து ஒரு சட்னி செய்யணும், அதுக்கு எது மிக்சி தேவைப்படுது. இதை மாதிரி நம்மளோட ஒவ்வொரு செயல். அடுத்து நீ இப்போ ஸ்கூல் கிளம்புவ, அப்போ என்ன வரணும்? ஒரு எந்திரம் எதுன்னா உனக்கு ஒரு வேணும் அல்லது பைக், இந்த மாதிரி எந்திரங்களோட பயன் இல்லாமல் ஸ்கூல் போக முடியாது. அடுத்து என்ன செய்வாங்க? ஸ்கூலில் போயுமே என்ன உனக்கு பயன்பாட்டில் இருக்கும்? இப்படி எல்லாமே உனக்கு என்னென்னா எந்திரங்கள் இல்லாமல் உனக்கு எந்த செயலையும் செய்ய முடியாது. நீ காலையில் எந்திரிச்சு இரவு தூங்குற வரைக்கும் இயந்திரங்களோட செயல்பாடு எப்படி இருக்குது, அடுத்து இணையவழி பயன்பாடுகள் இல்லாமல் நீ ஏதாவது உன்னால் செய்ய முடியுதா அப்படிங்கிறத பாருங்க. இப்போ கவனிங்க. அடுத்து நுழையும் முன், இயந்திரங்கள் இல்லாத மனித வாழ்க்கையை கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு இன்று தொழில்நுட்பம் நம்மை சூழ்ந்துள்ளது. இணையவழி பயன்பாடு வாழ்வை எளிதாக்கி நேரத்தையும் உழைப்பையும் வீணாக்காமல் தடுக்கிறது. இப்போ நம்ம இணையவழி பயன்பாடுனால என்ன செய்யணும்? ரொம்ப நேரம் மிச்சமாகுது, உழைப்பும் கம்மியாகுது. இதன் வழி நமக்கு பல நன்மைகளும் உண்டு, சில தீமைகளும் மாற்றங்களும் நமக்கு ஏற்படுகின்றன. இதனால மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நம்மை முன்னோக்கி பயணிக்க செய்கின்றன. எதிர்கால நலன் ஒன்றையே கருத்தில் கொண்டு எந்திரங்களையும் இணையத்தையும் முறையாக நம்ம பயன்படுத்தி வாழ்வில் ஏற்றம் வரணும் அப்படின்னு இதில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, இந்த இயந்திரங்களோட பயன்பாடுகளில் ஃபஸ்ட்டு நம்ம பேருந்தில் போய் முன்பதிவு செய்கிறோம். அப்போ எப்படி செய்கிறோம் அப்படிங்கிற இயந்திர பதிவை நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ படி 1 கவனிங்க, செயலியை நிறுவுதல். நம்ம அந்த இதில் போகிறோம் அப்படிங்கிற அந்த செயலியை நிறுவுதல். அடுத்து படி 2 முன்பதிவு செய்தல். அடுத்து பயணச்சீட்டை பெறுதல். அடுத்து பயண பதிவு நிலையை அறிதல். நம்ம பதிஞ்சிட்டோமா அப்படிங்கிற அந்த பயண நிலையை அறிதல்.
அடுத்து பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்குவதற்கும் உணவு விடுதிகளில் உணவு கட்டண சீட்டு வழங்குவதற்கும் உரிய கருவிகளை நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இப்போ பேருந்தில் போகும்போது பார்த்தீங்கன்னா கண்டக்டர் என்ன செய்வார், பயணச்சீட்டு வழங்குறதுக்கு ஒரு மிஷின் மாதிரி வச்சுருப்பார். அடுத்து நம்ம உணவு விடுதிக்கு சாப்பிட போகிறோம், அங்கே என்ன பண்ணுவாங்க, அந்த உணவு கட்டண சீட்டும் என்ன செய்கிறாங்க, அந்த இயந்திரத்துலேருந்து தான் நமக்கு எடுத்து இந்த மாதிரி கருவிகளெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அவை எப்படி இருக்கும்னா எளிய வடிவிலான மின்னணு இயந்திரங்கள், அது கையடக்கமாக இருக்கும். இந்த இணைய இணைப்பு இல்லாதவை, அந்தந்த நிறுவனத்தின் தேவைக்கென்று மட்டுமே வடிவமைக்கப்பட்டவை. இவற்றை போன்றே பல இயந்திரங்களை அன்றாடம் நம்ம பயன்படுத்துகிற காலத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ முதன் முதலாக மின்னஞ்சல் மூலம் தொடர்பு கொண்ட போது உலகம் சுருங்கிவிட்டது என்று மகிழ்ந்தோம். உலகம் என்ன ஆயிடுச்சு, சுருங்கி விட்டது என்று மகிழ்ந்தோம். ஆனால் நம்ம இப்போ உலகமே உள்ளங்கையில் இருக்குன்னு சொல்லுவோம். ஏன் உலகமே உள்ளங்கையில் இருக்குன்னு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம ஒரு மொபைலை வச்சுட்டே என்ன பண்ணுறோம், உலகத்தில் உள்ள செய்திகள் எல்லாத்தையும் அந்த தெரிஞ்சுக்கிறோம். அதனால் உலகம் நம்ம உள்ளங்கையில் இருக்குங்கிற அளவுக்கு நம்ம முன்னாடி சுருங்கி விட்டதுங்கிறோம். ஆனால் இப்போ என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம உலகம் உள்ளங்கைக்கே வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கவனிங்க, உலகம் சுருங்கி விட்டது என்று மகிழ்ந்தோம். கடித போக்குவரத்து குறைந்தது. குறுஞ்செய்தியின் வருகைக்கு பின் தந்தி விடை பெற்று கொண்டது. முன்னாடி நம்ம ஏதாவது ஒருத்தவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, அரசர் காலத்தில் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒற்றன் மூலம் ஒரு செய்தி போகும். அப்புறம் கொஞ்சம் வளர்ச்சி அடைந்ததுக்கு அப்புறம் கடித போக்குவரத்து இருந்தது. அதுக்கப்புறம் என்ன இருந்துச்சு அப்படின்னா தந்தி அப்படின்னு ஒரு இது இருந்தது. இப்பெல்லாம் என்னன்னா அதெல்லாம் போய் இப்போ சமூக வலைதளங்கள் மூலம் காணொலி இணைப்பில் பேசுகையில் நம்ம உடனே மொபைலில் பேசுகிறோம். அடுத்து அங்கே உள்ள செய்தியை எடுத்து ஃபேக்ஸ் மூலம் நமக்கு இங்கே அனுப்பிடுறாங்க. அடுத்து இதெல்லாம் எதுக்குள்ளே அடங்கிறதுனா நம்மளோட உலகம் உள்ளங்கைக்குள் அடங்கி விடுகிறது. ஆண்டிப்பட்டியில் நடைபெறும் திருமணத்தை அமெரிக்காவில் அதே நேரத்தில் இணையவழி காணொலி மூலம் காண முடிகிறது. இப்போ ஆண்டிப்பட்டியில் நடக்கிற திருமணத்தை அமெரிக்காவில் உள்ள ஒருத்தவங்க பார்க்குற மாதிரி இணைய வழி பயன்பாடு இப்போ காணொலி மூலம் நம்ம காண முடிகிறது. இந்த இணையம் என்னும் தொழில்நுட்பம் உலகில் அனைத்து துறைகளிலும் புகுந்து கொண்டன. இப்போ இணையங்கிறது எங்கே இருக்குன்னா உலகில் நம்ம இணையம் இல்லாமல் ஒரு நாளைக்கு கூட நம்ம எதுவும் தூரம் நெட்டு பார்ப்பான், எல்லாம் ஃபோனை வச்சுட்டு இந்த இடத்துல நெட்டு கிடைக்கலடா அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டு எங்கெங்கெல்லாம் சுற்றி சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான். அப்போ இணையம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு இல்லாமல் நம்ம யாருமே என்ன செய்ய முடியாது, நாம் வாழ்க்கையை வாழ முடியாது. அந்த சூழ்நிலைக்கு வந்துட்டோம். இப்போ வங்கிகள் தரும் அட்டைகளில் உருள்கிறது வாழ்க்கை. இப்போ நம்மளோட வாழ்க்கை என்னென்னா வங்கிகள், அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பேங்க்குக்கு போகிறோம், பணம் எடுக்கணும்னா என்ன செய்வோம், போய் அங்கே போய் தான் பதிவு பண்ணி என்ட்ரி பண்ணி கொடுத்து நம்ம உட்காந்து டோக்கன் நம்பர் வரபடி போய் பணம் எடுத்துகிட்டு வருவோம். ஆனால் அதுக்கப்புறம் நம்ம என்ன சொல்கிறோம், இடையில இப்போ ஏடிஎம்னு சொல்லி ஒன்று எடுத்துட்டோம். அடுத்து இப்போ ஃபோன்பே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன்லேயே வந்துடுது. இந்த மாதிரியெல்லாம் நம்ம இப்போ எங்கேயாவது போனோம்னா நம்ம ஃபோனில் ஃபோன்பே அப்படின்னு இருந்தோம்னா அதை வச்சு நம்ம என்ன செஞ்சுட்டு வந்துடலாம், மற்றவங்களுக்கு அவங்க மொபைலுக்கு அனுப்பி இந்த மாதிரியெல்லாம் வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்போ இதெல்லாம் எதனால் அப்படின்னா அறிவியல் முன்னேற்றங்களால். இப்போ கவனிங்க, அறிவியல் முன்னேற்றத்தால் மனிதனின் பயண நேரம் குறைந்துள்ளது. இப்போ மனிதன் வந்து ஒரு இடத்துக்கு போய் தான் என்ன செய்யணும், பணம் எடுத்துகிட்டு வரணும்னு இல்லை. இப்போ நம்ம ஊரில் பக்கத்துலேயே ஏடிஎம் மிஷின் இருந்தாவே என்ன செய்யலாம், பணத்தை எடுத்துக்கிட்டு வந்துடலாம். அடுத்து அறிவியல் கண்டுபிடிப்புகள் நமது நேரத்தை பல வழிகளிலும் மிச்சப்படுத்துகின்றன. இப்போ கணினி பயன்பாடு மிகுந்துள்ளதால் சமையல் எரிவாயு பதிவு செய்வது, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், கணினி பயன்பாடு இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி நம்ம போய் எப்போ வருதோ நம்ம ரொம்ப நாள் இருக்கும் பதிஞ்சு, இப்போ கணினியில் உடனே பதிவு பண்ணிட்டோம்னா என்ன செய்யும், நமக்கு மிக விரைவாக வந்துருச்சு. அடுத்து மின் கட்டணம் செலுத்தணும்னா நம்ம நேரடியாக போய் எங்கே கட்டுவோம், அங்கேயே கட்டிட்டு வந்துடுவோம். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க நம்ம ஊர்லேயே வந்து கட்டுற மாதிரி இது பண்ணி கொடுத்துருக்காங்க. மின் கட்டணம் செலுத்துறது, அடுத்து பயணத்திற்கு முன்பதிவு செய்வது போன்றதெல்லாம் எதுனா நம்மளோட ஆன்லைன்லேயே பதிவு பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த செயல்களுக்காக நேரில் சென்று வரிசையில் நிற்பது குறைந்துள்ளது. அங்காடிகளுக்கு சென்று இப்போ நம்ம என்ன செய்வோம், அதுக்கு முன்னாடி அங்காடிக்கு சென்று பொருட்களை வாங்குவோம், இப்போ ஒரு அட்டை வச்சு கொடுப்போம். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா ஸ்மார்ட் கார்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதே இப்போ என்ன செய்ய போகிறாங்களாம், ஸ்மார்ட் கார்டு வீட்டுக்கு வீடு வந்து கொடுத்துட்டு போகிற மாதிரி ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெருவுக்கு தெரு கொடுக்குற மாதிரி செயல்பட வைக்க போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், முன்னாடி ரேஷன் அட்டை, குடும்ப அட்டைன்னு சொல்லி ஒன்று கொண்டு போய் கொடுப்போம். ஆனால் இப்போ ஸ்மார்ட் கார்டு கொடுத்து அந்த கார்டை போட்டு எடுத்தாவே என்ன பண்ணுது, நமக்கு ரேஷன் பொருள் வந்துடும். அடுத்து நம்மளோட இப்போ கைரேகை இருக்குது பார்த்தியா, அதை வச்சாவே நமக்கு ரேஷன் பொருள் கொடுக்குற மாதிரியும் ரெடி பண்ணியிருக்காங்க. அடுத்து கவனிங்க, இணைய வழியில் நம்மளுடைய அங்காடிகளுக்கு சென்று பொருள்களை வாங்குவதும் கூட இணைய வழியில் தொடங்கிவிட்டது. தெருவுக்கு தெரு இணையவழி காணொலி மூலம் காண முடிகிறது. இணையம் என்னும் தொழில்நுட்ப உலகில் அனைத்து துறைகளும் புகுந்து கொண்டன. இப்போ வங்கிகள் தரும் அட்டைகளில் நம்மளோட வாழ்க்கை உருள்கிறது. அறிவியல் முன்னேற்றத்தால் என்ன செய்கிறோம், மனிதனோட பயண நேரமே குறைஞ்சிச்சுன்னு சொன்னோம். அடுத்து சமையல் எரிவாயு பதிவு செய்கிறது. அடுத்து என்ன பண்ணுறோம், மின் கட்டண பதிவு எல்லாமே எதில் செய்கிறோம் அப்படின்னாக்கா நம்மளோட இந்த இயந்திரங்கள் மூலமாக இணையவழி செயல்பாடுகள் மூலம் பண்ணுறோம். அடுத்து நம்ம இப்போ அங்காடிக்கு சொல்கிறோம் ஜாமான்லாம் பொருட்கள்லாம் வாங்க போவோம். இப்போ இந்த அங்காடிக்கு போய் பொருள் வாங்குவது கூட இப்போ எப்படின்னா இணைய வழியில் தொடங்கி விட்டது. தெருவுக்கு தெரு, அதான் 24/7 அப்படிங்கிற தானியங்கி பண இயந்திரமும், கடைக்கு கடை வங்கி அட்டைகள் பயன்படுத்தும் இயந்திரமும் இப்போ புழக்கத்திற்கு வந்துவிட்டன. இந்த இயந்திரங்களின் முன்னால் இருப்பது கணினி இயந்திரத்தின் கண்ணுக்கு தெரியாத இணைய வலை. இது வந்து இணைப்பு அல்ல. இதெல்லாம் எங்கன்னா நம்மளோட இணைய வலை தான் இந்த இயந்திரங்கள்ல நமக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்து கல்வி, வணிகம், அரசு, தனியார் அலுவலகங்கள் என அனைத்து துறைகளிலும் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ஸ்கூலுக்கு போகிறோம். அங்கே போனோடனே பர்த் சர்டிஃபிகேட் இருக்குது, அது செராக்ஸ் போடணும், நகல் எடுக்கணும் அப்படிம்பாங்க. அப்போ என்ன பண்ணுறோம், அந்த நகல் எடுக்க பயன்படுற ஒரு இயந்திரம் இருக்குது. அடுத்து என்ன பண்ணுவோம், வணிகத்துலேயும் இந்த நகல் இயந்திரம் பயன்படுகிறது. அடுத்து அரசு இடங்கள்லையும் தனியார் அலுவலகங்கள்லையும் இந்த நகல் எடுக்கிற இயந்திரம் பயன்படுது. அதாவது நம்ம என்ன சொல்லுவோம், செராக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மிஷினை பாருங்கள், இது என்னது, செராக்ஸ் மிஷின், நகல் இயந்திரம் அப்படிங்கிறது. இது எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படிங்கிறது உன்னோட வாழ்க்கை முறையிலே தெரியும். காலையில் எந்திரிச்சு அப்பா ஏதாவது ஒரு இது விவோ ஆஃபீஸ் போவாங்க, அவங்க ஏதாவது ஒரு செட் இது கொடுப்பாங்க. அந்த இதை நம்ம போய் என்ன செய்யணும், செராக்ஸ் போட்டு வருவோம். அப்போல்லாம் அந்த செராக்ஸ் நகல் எடுக்கிறதுக்கு எதுனா இந்த மிஷின் தான் பயன்படுகிறது. இது எங்கெல்லாம் பயன்படும் அப்படின்னா கல்வி, வணிகம், அரசு, தனியார் அலுவலகங்கள் என அனைத்து துறைகளிலும் நகல் எடுக்க பயன்படுகின்ற ஒரு முக்கியமான இயந்திரம் இது. அனைவரும் இதனை என்ன சொல்லுவோம் அப்படின்னா செராக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவாக கூறுவது வழக்கத்தில் உள்ள சொல். இந்த செராக்ஸ் அப்படிங்கிற நகல் இயந்திரத்தை யார் கண்டுபிடிச்சது அப்படின்னா நியூயார்க்கை சேர்ந்த காப்புரிமை சட்ட வல்லுநரும் பகுதி நேர ஆய்வாளருமான செஸ்டர் கார்ல்சன் அப்படிங்கிறவர். செஸ்டர் கார்ல்சன் அப்படிங்கிறவர் தம் தொழிலுக்காக நிறைய காகிதங்களை படியெடுக்க வேண்டியிருந்தது. இவர் தன்னோட தொழிலுக்கு என்ன பண்ணாரு, நிறைய நகல் எடுக்க வேண்டியிருந்தது. அந்த பணிச்சுமையை குறைக்கிறதுக்காக அவர் தான் என்ன பண்ணாரு, புதிய கண்டுபிடிப்பை நோக்கி அவரை அழைத்து சென்றது. அதனால தான் இவர் இந்த நகல் இயந்திரத்தை கண்டுபிடிச்சாரு. இப்போ இந்த நகல் இயந்திரத்தை கண்டுபிடிச்சது யாருன்னா நியூயார்க்கை சேர்ந்த செஸ்டர் கார்ல்சன் அப்படிங்கிறவர். இவர் யார் அப்படின்னா காப்புரிமை சட்ட வல்லுநர். இவர் வந்து ஒரு பகுதி நேர ஆய்வாளர். இவரோட தொழிலுக்கு நிறைய காகிதங்களை வந்து நகல் எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. அதற்காக என்ன பண்ணார், இந்த மிஷினை கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாரு. அடுத்து இந்த மின்னணு புகைப்பட ஆய்வுகளுக்கு தமது சமையலறையே அவர் பயன்படுத்தி கொண்டார். கந்தகம் தடவிய துத்தநாக தட்டை கொண்டு, 1938 உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தார். இவர் எப்போ முதல் முதல்ல அந்த நகலை எடுத்தார் அப்படின்னா 1938 உலகின் முதல் ஒளிப்படியை எடுத்தார். இது வந்து கிரேக்க மொழியில் ஜீரோகிராபி என்ற, இது என்ன சொன்னாங்க அப்படின்னா கிரேக்க மொழியில் ஜீரோகிராபி என்றால் உலர் எழுத்து முறை. இது கிரேக்க மொழியில் எப்படி அழைக்கப்பட்டது அப்படின்னா ஜீரோகிராபி. ஜீரோகிராபி என்றால் என்ன அப்படின்னாக்கா உலர் எழுத்து முறை என்று பொருள். அவரால் 1959இல் இந்த செராக்ஸ் இயந்திரம் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. அவர் கண்டுபிடிச்சது எப்போ அப்படின்னாக்க 1938 முதல் ஒளிப்படி எடுத்தார். இந்த உலகத்திற்கு எப்போ அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னாக்கா 1959இல் இந்த செராக்ஸ் இயந்திரம் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்று பல பெரிய நிறுவனங்கள் ஒளிப்படி எடுக்கும் கருவிகளை உருவாக்கி விற்பனை செய்தாலும் அவற்றுக்கு என்ன பண்ணுறோம், எல்லாருமே செராக்ஸ் என்றே பெயர் நிலைத்து விட்டது. நம்ம ஒளிப்படி இயந்திரம், நகல் இயந்திரம்னு சொல்லலாம். ஆனால் இப்போ எப்படி வந்திருக்கு அப்படின்னா செராக்ஸ் என்கிற பெயரே நிலைத்து விட்டது. இப்போ ஜீரோகிராபி அப்படிங்கிறது என்ன சொல்லியிருக்கோம், கிரேக்க மொழியில் ஜீரோகிராபின்னு பேர், அது தமிழில் வந்து உலர் எழுத்து முறை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அதுக்கு என்ன பெயர் வந்துருச்சு அப்படின்னா செராக்ஸுங்கிற பெயரை இன்று நிலைத்து விட்டது. இவர் கண்டுபிடிச்சது 1938இல், உலகிற்கு அறிமுகமானது வந்து 1959இல். அடுத்து தொலைநகல் எந்திரம். இப்போ நம்ம சொல்கிறோம்ல தந்தி வந்துச்சு அப்படின்னு சொல்கிறோம்ல, தந்தி நேரடியாக வந்து எழுதி கொண்டு வந்து கொடுத்துருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பேக்ஸ் எடுத்து அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா தொலைநகல் இயந்திரம். இந்த தொலைநகல் இயந்திரம் கோப்புகளை ஒளிப்படங்களையும் உடனடியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு அனுப்ப பயன்படுகிறது. இது எப்படின்னா 1846இல் இந்த தொலைநகல் எந்திரம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா 1846இல் ஸ்காட்லாந்து கண்டுபிடிப்பாளர் அலெக்சாண்டர் பெயின் என்பார் குறியீடுகளை மின்னாற்றல் உதவியுடன் அச்சிடுவதில் வெற்றி கண்டு அதற்குரிய காப்புரிமையை பெற்றார். இத்தாலிய நாட்டு இயற்பியல் அறிஞர் ஜியோவானி காசில்லி அப்படிங்கிறவர் பாண்டலிகிராப் என்ற தொலைநகல் கருவியை உருவாக்கினார். அவருடைய கண்டுபிடிப்பை கொண்டு 1865இல் பாரிஸ் நகரிலிருந்து லியான் நகரத்துக்கு தொலைநகல் சேவை கொண்டு வரப்பட்டது. அதிலிருந்து தான் தொடங்கப்பட்டது. இப்போ கவனிங்க, ஜியோவானி காசிலி அப்படிங்கிறவர் ஒரு தொலைநகல் கருவியை உருவாக்கினார். அதுக்கு என்னென்னா பாண்டலி கிராப் அப்படிங்கிற தொலைநகல். அவருடைய கண்டுபிடிப்பை கொண்டு தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா பாரிஸ் நகரிலிருந்து லியான் நகரத்துக்கு தொலைநகல் சேவை தொடங்கப்பட்டது. எந்த ஆண்டில் அப்படின்னா 1865இல் இது தொடங்கப்பட்டுள்ளது. இதை வந்து ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னாக்கா 1846இல் ஸ்காட்லாந்து கண்டுபிடிப்பாளர் அலெக்சாண்டர் பெயின் அப்படிங்கிறவர் தான் இந்த குறியீடுகள் மின்னாற்றல் உதவியுடன் இந்த அச்சிடுறதை முதல்ல கண்டுபிடிச்சாரு. அடுத்து இத்தாலி நாட்டு இயற்பியல் அறிஞர் ஜியோவானி காசிலி அப்படிங்கிறவர். அடுத்து இந்த தொலைபேசியை கண்டுபிடிப்பதற்கு 11 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நிகழ்வு நடைபெற்றது. தொலைபேசியெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த நிகழ்வு நடைபெற்று விட்டது. பின்னர் அறிவியல் அறிஞர் பலரின் முயற்சியால் இந்த இயந்திரம் மேம்படுத்தப்பட்டது. நம்ம தொலைபேசி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே இது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னாக்கா இந்த தொலைநகல் இயந்திரம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து 1985இல் அமெரிக்காவின் கான் நாக்னாஸ்கி அப்படிங்கிறவர், யாரு? கான் நாக்னாஸ்கி அப்படிங்கிறவர் கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். கணினி மூலம் எப்படின்னா தொலைநகல் கம்ப்யூட்டர், அதாவது சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது கம்ப்யூட்டர் மூலம் என்ன பண்ணாங்க, தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். அந்த இயந்திரத்திற்கு என்ன பெயர் வச்சார் அப்படின்னாக்கா காமா பேக்ஸ் அப்படிங்கிற பெயரை வச்சாரு. கவனிங்க, இந்த தொலைபேசி கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு சொன்னோம், அந்த தொலைநகல் கண்டுபிடிக்கப்பட்டது. அடுத்து இது யார் அப்படின்னாக்கா காங் மார்க்னாஸ்கி அப்படிங்கிறவர் கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் தொழில்நுட்பத்தை கண்டுபிடித்தார். அந்த இயந்திரத்துக்கு என்ன பேர் வச்சார் அப்படின்னாக்கா காமா பேக்ஸ் அப்படின்னு பேர் வச்சாரு. இது விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த காமா பேக்ஸ் அப்படிங்கிறது என்னன்னா விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டது. அடுத்து நாம இப்போ பார்க்க போகிறது எப்படின்னா தானியங்கி அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஏடிஎம் மிஷின். அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஏடிஎம் மிஷின் எல்லாரும் பார்த்துருப்பீங்க, உங்களோட புக்கில் பார்த்தீங்க. தானியங்கி பண இயந்திரம். இது எதுக்காக பயன்படுது தானியங்கி பண இயந்திரம்னா, நம்மளோட நேரத்தை குறைவு பண்ணுதுன்னு சொல்லியிருக்கேன். நம்ம இப்போ பணம் எடுக்கணும்னா இதுக்கு முன்னாடி எங்கே போவோம், பட்டுக்கோட்டை அல்லது நம்ம எங்கே பேங்க் வச்சுருக்கோமோ அங்கே போவோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறோம், ஏடிஎம் மூலமாக நம்ம ஊர்லேயே அந்த பணத்தை எடுத்துக்கிறோம். அதுக்கு தான் என்னென்னா தானியங்கி பண இயந்திரம் அப்படின்னு சொல்கிறது. இப்போ கவனிங்க, உழைத்து சேர்த்த பணத்தை பெட்டியில் பூட்டி வைக்கும் பழக்கம் இன்று இல்லை. அப்போல்லாம் என்ன செய்வோம், நம்ம பணத்தை வீட்டில் பூட்டி வச்சுருப்பாங்க தாத்தா பீரோல். இப்போல்லாம் பீரோல் வச்சா என்ன ஆகும், வந்து திருடன் உடனே எடுத்துகிட்டு போயிடறான். அந்த மாதிரி உள்ள பணத்தை பெட்டியில் வைக்காமல் எங்கே வைப்போம்னா நம்ம ஒரு பேங்க்கில் கொண்டு போய் போட்டு வைப்போம். இப்போ இதில் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அரசின் உதவித்தொகை, ஊக்கத்தொகை, பணியாளரின் ஊதியம் போன்றவற்றை நம்ம வங்கி கணக்குகளில் நேரடியாக செலுத்தும் மின்னணு பரிமாற்றம் இப்போ நடைமுறைக்கு வந்துவிட்டது. நம்மளோட உதவித்தொகை எதாக இருந்தாலும் என்ன பண்ணுறோம், கொண்டு போய் வங்கியில் சேர்த்துறோம். இந்த பரிமாற்ற முறை நடைமுறைக்கு அதனை நம்ம என்ன செய்கிறோம், எடுக்க வங்கிக்கு செல்ல போக வேண்டியதில்லை. நேரடியாக என்ன பண்ணிக்கிறோம் அப்படின்னாக்கா இந்த ஏடிஎம் மிஷின் மூலமாக நம்ம இந்த பணத்தை எடுத்துக்கிறோம். அதுக்காக தான் இந்த ஏடிஎம் மிஷின் வந்து பயன்படுகிறது. இதை நம்ம பணம் எடுக்கிறதுக்கு பயன்படுத்த முடிகிறது. அடுத்து கவனிங்க, நான் இங்கிலாந்திலோ உலகின் எந்த மூலையிலோ இருந்தாலும் என் வங்கி பணத்தை எடுத்து பயன்படுத்துவதற்கு ஒரு வழியை சிந்தித்தேன். அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, ஒரு இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு மிஷின் கண்டுபிடிக்கிறதுக்காக யார் அப்படின்னாக்கா ஜான் வெப்பர் பாரன் அப்படிங்கிறவர் சிந்தனை பண்ணார். நான் வெளிநாட்டில் இருந்தாலும் எங்கே இருந்தாலும் அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு ஒரு வழிமுறையை கண்டுபிடிக்கிறதுக்காக சிந்தித்தேன். அப்போ தான் என்ன பண்ணேன் அப்படின்னா, இந்த சாக்லேட்டில் வெளித்தள்ளுது பார்த்தியா, அந்த இயந்திரத்திலேருந்து அதை பார்த்தேன். அதை பார்த்துட்டு இதன் மூலமாக நம்ம எப்படி பணத்தையும் வெளிக்கொணரலாம் அப்படிங்கிற சிந்தனை எனக்கு ஏற்பட்டு அதன் மூலமாக தான் நான் என்ன பண்ணேன், இந்த ஏடிஎம் மிஷினை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு யார் சொல்கிறா அப்படின்னாக்கா சான் செப்பர்ட் பாரன் அப்படிங்கிறவர் சொல்கிறாரு. அடுத்து இந்த இங்கிலாந்தை சேர்ந்த பொறியாளரான ஜான் செப்பர்ட் பாரன் என்பவர் தலைமையிலான குழு ஒன்று பார்க்லேஸ் வங்கிக்காக, எந்த வங்கினா பார்க்லேஸ் வங்கிக்காக லண்டனில் 1967 ஜூன் 27 தானியங்கி பண இயந்திரத்தை நிறுவியது. இப்போ தானியங்கி பண இயந்திரத்தை நிறுவினது யார் அப்படின்னா சான் செப்பர்ட் பாரன் அப்படிங்கிறவர்.
இப்போ மாணவர்களே, நம்ம இது வரைக்கும் இந்த இயந்திரங்களோட பயன்பாடுகளை பார்த்தோம். அடுத்து இயந்திரோட பயன்பாடுகளில் இன்னும் ஏடிஎம் மிஷின் பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம பயணச்சீட்டுக்கு பயன்படுத்துகிற மின்னணு இயந்திரங்கள், அடுத்து ஒளிப்படி இயந்திரம், தொலைநகல் இயந்திரம், இதெல்லாம் நம்ம இப்போ பார்த்தோம். அடுத்து தானியங்கி பண இயந்திரம் பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அடுத்த பாடத்துலேருந்து கண்டினியூ பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.